Kaladharan, Vikash Jayasubhakar, Viyashan Muruganandam.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எமது முதற்கண் வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் செங்காந்தள் நிகழ்வில் வில்லிசை ஊடாக ஓர் முக்கியமான செய்தியை சொல்ல வந்துள்ளோம். எனவே அனைவரும் உங்கள் செவிகளை சாய்த்து கேட்டுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம். இன்று நாம் வாழுற தேசம் நமதில்லை என்ற தலைப்பில் வில்லிசை பாட வந்துள்ளோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட அருள் தந்தருள்வாய் கணபதியே, தந்தருள்வாய் கணபதியே.
தமிழீழமண் மீட்பிற்காய் இந்நுயிரை தியாகம் செய்த எம் மறவர்களை வணங்கி இன்றைய செங்காந்தள் நிகழ்வுக்கு மங்களம் சூழ இங்கே அமைந்திருக்கும் வித்தகர்கள், தீர்ப்பு வழங்க நடுவர்களாக வருகை தந்து நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரியோர்களே,
தாய்மொழியை எமக்கு ஊட்டிக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருந்தகைகளே, அனைத்து பள்ளிகளிலிருந்தும் வருகை தந்திருக்கும் பெற்றோர்கள், மாணவர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும்
செங்காந்தள் கலைச்சமர் நிகழ்வினை சிறப்பாக நடாத்திய நடுவத்தினருக்கும்
இந்த இனிய பொழுதில் உங்கள் அனைவரும் வரவேற்கிறோம்.
சரி அண்ணா, என்ன செய்தியோடு வந்திருக்கிறீங்க சொல்லுங்க, கேட்போம் அண்ணா.
சரி சொல்றேன் கேளுங்க. நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நாடு எமதில்லை. நாம் இங்கு பிறந்து வளர்ந்தாலும் எமது உயிர் உடல் அனைத்தும் எமது தமிழீழ தாய்நாட்டில் தான் உள்ளது. எமது ஈழத் திருநாடே எமது தாய்நாடாகும்.
ஆனால் நான் யூகேல தான் பிறந்த நானே, அப்ப யூகே தான் நின்று தாய்நாடே. என்ன சொல்றீங்க அண்ணா?
இவர் என்ன லூசு மாதிரி கதைக்கிறார். நாங்கள் இங்க பிறந்து வளர்ந்து படித்து எல்லாம் இங்கேயே செய்கிறோம். ஆனா இவர்
நான் பிரிட்டிஷ் சிட்டிசன் வச்சிருக்கிறேன். நீங்கள் எப்படி இது எங்களுடைய நாடு இல்லைன்னு சொல்றீங்க?
இங்க எல்லாரும் ஓடி ஓடி உழைத்து வீடுகள் கடைகள் வாங்கி சொத்த சொத்தா சேர்த்தவர்களின் நிலை என்ன?
நாம் இங்கு பிறந்தாலும் சரி வளர்ந்தாலும் சரி, இது நமக்கு இரவன் நாடு. போன மாதம் தானே வெளிநாட்டுக்காரன் என்னை நாட்டை விட்டு போக சொல்லி பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் லண்டனில் இருந்த எல்லோருக்கும் தெரியும் தானே.
நான் இதை பற்றி கேள்விப்படவில்லை.
அப்ப போன்ல என்ன தாண்டா செய்யற?
அவர் எப்ப பார்த்தாலும் ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், டிக்டாக்லயே தான் இருப்பார். இவருக்கு ஒன்றுமே தெரியாது.
சரி தம்பியல், கதையில விடுங்க, நாங்கள் விடயத்துக்கு வருவோம்.
நாம் இங்கே வாழும் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் மகிழ்வோடு தான் இருக்கிறோம். பின்னே நாங்கள் இந்த நாட்டை விட்டு போகணும்? நான் போக மாட்டேன், செத்தாலும் இங்கதான்.
ஆ, நானும் தான்.
எமது தாயகத்தில் கலை, பண்பாடு, ஒழுக்கம், வந்தோரை வரவேற்கும் விருந்தோம்பல், கல்வி முறை, வீரத்திலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்குகின்ற ஒற்றுமையான வாழ்வு என்று அனைத்திலும் சிறந்து விளங்குகின்ற சிறப்பான பண்பான இனமாக தமிழர்களும் சிறந்த நாடாக தமிழீழமும் அமைந்துள்ளது.
ஆ.
அவ்வளவு சிறப்புகளா எம்மட தமிழ் இருக்கு என்று.
அங்க போனா எப்படி இருக்கும்? ஐயோ, நினைத்து பார்த்தாலும் மெய் சிலிர்க்கிறது.
கொஞ்ச நாள் என்றாலும் போய் வருவேணும் போல இருக்கு.
இங்க வா, நீ வரைக்கும் நல்ல விருப்பமாடா. ஆனால் டிக்கெட் காசு கூட என்ற அப்பா கூட்டிக் கொண்டு போக மாட்டேன்.
அது மட்டுமா, அங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு என்ன செய்ய என்று வேற.
ஆ.
இதெல்லாம் விடுங்கோ. எவ்வளவு சிறப்புகள் இருந்தும் ஏன் நாங்க எங்க இருக்கிறோம்?
ஆ, இவ்வளவு அழகான ஈழத்தின் சிறப்புகள் பற்றி நான் நிறைய படிச்சும் இருக்கிறேன். என் பெற்றோர் சொல்லியும் கேட்டிருக்கிறேன்.
ம்.
சரி, இதன் சிறப்பை கூட இப்படி பாடலாம். பச்சை வயலே பனங்கடலியே எங்கள் நகர் வாவியிலே பாடும் மகளே, வன்னி அழகே நாரின் நிலமே, தமிழ் கொடி ஏற போகும் கோணமலையே. ஒவ்வொரு தமிழீழ மாவட்டங்கள் பற்றியும் அழகாக சொல்லப்பட்டிருக்கு.
ஆ.
பாட்டை கேட்க இப்பவே போக வேணும் போல இருக்கு.
ஓ.
ஆகவேதான் உலகெங்கும் வாழுகின்ற நாம் அனைவரும் நமது தாயகத்துக்கு ஒரு நாள் திரும்புவோம் என்ற நம்பிக்கையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஈழத்து கவிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சொல்லியிருக்கிறார்களா?
இந்த ஆடுகள் ஒரு நாள் பசி திரும்பும், அந்த நாள் விரைவில் அரும்பும், அரும்பும், அந்த நாள் விரைவில் அரும்பும்.
அப்போ எங்களுக்கு தமிழ் தெரியாமல் இப்படி அங்க வாழ போறோம்?
அதுக்குத்தானே எவ்வளோ வழிகள் இருக்கு.
என்ன வழி சொல்லுங்க பாப்போம்.
வேற என்ன, தமிழை எப்படியாவது படிப்பதுதான்.
ஐயோ, படிக்கணுமா?
சரி கேளுங்க. உலகத்தில் உள்ள அனைத்து நாட்டு மக்களும் தமது நாட்டை விட்டு வெளியேறியவுடன் தங்கள் மொழியையும் இன உணர்வையும் மறந்து வாழ்கின்றனர். ஈழத் தமிழர்களாகிய நாங்கள் மட்டும் அதில் மாறுபட்டு எங்கள் மொழி, இன உணர்வு, கலை, பண்பாடு அனைத்தும் இன்னும் தொடர்ந்து பேணி காத்து வருகிறோம்.
அப்ப என்ன, நாங்கள் எல்லாம் தமிழ் பள்ளிக்கு சென்று தமிழ் படிக்க சொல்றீங்களா?
ஆமா, நாம் அனைவரும் இங்கு பிறந்தாலும் இதெல்லாம் பேணி காக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் தமிழ் பாடசாலைக்கு சென்று படிக்க வேண்டும்.
ஐயோ,
எம்மை போன்று இங்கே பிறந்த பிறந்தவர்களுக்கு தமிழ் படிக்க நூற்றுக்கு மேற்பட்ட தமிழ் பாடசாலைகள் இங்கே நடக்கிறது.
நூற்றுக்கு மேலேயா?
அப்போ இப்பதான் tamil eelam பெற்று அங்கே செல்ல போறோம்.
எமது மாவீரர்களின் கனவு நிறைவேறும் நாள் வெகு விரைவில் வரும். அவர்கள் எதற்காக தங்களை அர்ப்பணித்தார்களோ அவர்களின் இலட்சியம் நிறைவேறும் நாள் வெகு விரைவில் வரும்.
ஆண்டாண்டு காலங்களாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் கூட்டி சுற்றி வந்த வீதி. ஆண்டாண்டு காலங்களாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் கூட்டி சுற்றி வந்த வீதி. எங்கள் அப்பா நேரு எதிரி எங்க வருவாயா? எங்கள் அப்பா நேரு எதிரி எங்க வருவாயா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வேங்கை நாங்கள் விடுவோமா? ஆண்டாண்டு காலங்களாய் நாம் ஆண்டு வந்த பூமி.
உண்மைதான் அண்ணா, நாங்கள் எவ்வளவு ஆங்கிலம் படித்து பட்டதாரி ஆனாலும் நாம் நாங்கள் இந்த நாட்டுக்கு வாடகைக்காரர்கள் தான்.
ஆமா, நமக்கு ஒரு நாடு வேண்டும் என்று சொல்லித்தானே நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் தம்மை ஈகம் செய்தார்கள். அவர்களின் கனவுகள் எல்லாம் நமக்கு ஒரு நாடு வேண்டும், அந்த நாட்டில் நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற கனவோடு தான் வீர காவியமானார்கள்.
வேண்டும்.
சிங்களவர்கள் தமிழ் போராட்டத்தை அழிக்கும் போது கொக்கரிக்கிறீங்க கொக்கரிக்கிறீங்க. அதுக்கு என்ன செய்ய சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல போறீங்க?
எங்கள தலைவர் மீண்டும் வருவார்.
வருவாண்டா வருவாண்டா தலைவர் மறுபடியும், அவர் போல சிங்களவன் கதை முடியும். ஐயம் இருந்தால் விட்டு தள்ளடா, அண்ணன் படையில் சேர்ந்து எதிரிகளை சுட்டு தள்ளடா. வருவாண்டா வருவாண்டா பிரபாகரன் மறுபடியும்.
எங்கள் தமிழீழத்தை பற்றி பெருமையாய் கூறியிருக்கணும். அங் அங்க என்ன பெருமையா இருக்கு?
சொல்லுறேன். தமிழீழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு. தமிழீழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு.
ஆஹா, என்ன அழகான பாட்டு! எப்படி பெருமை என்கிற eelam த்தில் மட்டும் தான் இருப்பு என்ன அண்ணா?
இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்குதா?
அன்னை தமிழீழம் அன்னை உன்னை அள்ளி முத்தமிட ஓடி வருவேன். உன் மடியில் வந்து நான் விழ வேண்டும். என்னை மறந்து விம்மி விம்மி அழ வேண்டும். அன்னை தமிழீழம் அன்னை உன்னை.
நீங்கள் சொல்றது நூறு வீதம் சரிதான் அண்ணா. எம்மட எம்மட தமிழ் நமக்கு கிடைத்தவுடன் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அங்க செல்வோம்.
ஓம் செல்வோம். ஆகவேதான் தமிழும் தெரியாமல், ஆங்கிலமும் தெரியாமல், இங்கிலீஷ்காரங்களின் பழக்க வழக்கங்களும் இல்லாமல், தமிழர்களின் அடையாளங்களும் இல்லாமல் வாழ்கின்ற பெற்றோர்களுக்கு சிறுவர்களாகிய நாம் அனைவரும் கூறிக்கொள்வது, நமது நாடு இது அல்ல, நமது நாடு மங்களமா மங்களம், எல்லோருக்கும் மங்களம், பார்க்க வந்த கேட்க வந்த அனைவருக்கும் மங்களம். செங்காந்தள் கலைச்சமரை சிறப்புடனே நடாத்திய நடுவத்தினர் அனைவருக்கும் மங்களம். மங்களமா மங்களம், மங்களமா மங்களம், மங்களமா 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 மங்களம். நமது நாடு, நமது நாடு, நமது நாடு, தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.